மகர ராசிக்கு தொழில் முன்னேற்றம் இந்த ஆண்டு சூப்பரா இருக்கும். எனது திருமண வாழ்க்கைக்கு மிக பொருத்தமான ராசி அல்லது நட்சத்திரம் இது. மனதில் குழப்பங்களும் முடிவெடுக்கிறதுல தெளிவில்லாத ஒரு சூழ்நிலையும் இருக்கும். எனது வாழ்க்கையில் முக்கிய தடைகளை கடப்பதற்கு நான் என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம்? கடினமான உழைப்பிற்கு சரியான எனக்கு சேலரி இல்லை, எனக்கு சரியான ஒரு இன்கம் இல்லை அப்படிங்கிறது மனசுல வரும். இந்த ஆண்டு என்னுடைய தொழில் வாழ்க்கையில் எந்த மாதிரியான முன்னேற்றங்களை நான் எதிர்பார்க்கலாம்? வணக்கம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். வழக்கம் போல மிகவும் வித்தியாசமான கேள்விகள், பெரும்பாலான மக்களுடைய மனசுல இருக்கக்கூடிய ரகசிய ஜோதிட கேள்விகள் மற்றும் மாறுபட்ட கோணங்களில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை விரிவா பேசலாம் வாங்க. முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எனது ஜாதகத்தில் தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எவ்வாறு செல்வாக்கு செலுத்துகின்றன? இப்ப 12 ராசி 12 லக்னத்தை பத்தி பேச முடியாது. இது ஒரு உதாரண ராசியை நம்ம எடுத்துக்கணும். வழக்கம் போல நம்ம இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய ராசி மீன ராசி. தற்சமயம் என்னுடைய கிரக நிலைகள் எவ்வாறு செல்வாக்கு செலுத்துகின்றன அப்படின்னா, முதல் பாயிண்ட் மீன ராசிக்கு ஜென்ம சனி நடக்குது. இப்ப ராகு 12ஆம் பாவத்துக்கு போறார். அதே மாதிரி கேது 6ஆம் பாவத்துக்கு வரப்போறார். ராசிநாதன் மே 13ஆம் தேதி 4ஆம் இடத்திற்கு போறார். இதுதான் முக்கிய கிரகங்களுடைய இது. ஒவ்வொரு உங்களுடைய ஜாதகத்திலையும் பிறப்பு ஜாதகம்னு ஒண்ணு இருக்கு. அந்த பிறப்பு ஜாதகத்துல இப்ப நாம பேசக்கூடிய பொது விஷயங்கள்லாம் நல்லா மாறுபடும். மீனராசிக்கு கிரக நிலைகள் எவ்வாறு செல்வாக்கு செலுத்துகின்றன அதை டீட்டெயில்டா பேசும்போது, முதல்ல ஜென்மசனியின் காரணமாக ஃபர்ஸ்ட் மனதில் குழப்பங்களும் முடிவெடுக்கிறதுல தெளிவில்லாத ஒரு சூழ்நிலையும் இருக்கும். சனி எப்பவுமே ராசியில உட்கார்ந்தாலே ஃபர்ஸ்ட் சிந்திக்கக்கூடிய தன்மையில கொஞ்சம் பழுது ஏற்படும். ரெண்டு, நினைச்சதெல்லாம் பாலுன்னு வெளுத்து ஏமாறக்கூடிய தன்மை வரும். கடினமான உழைப்பிற்கு சரியான எனக்கு சேலரி இல்லை, எனக்கு சரியான ஒரு இன்கம் இல்லை அப்படிங்கிறது மனசுல வரும்.
அதே மாதிரி 12ல இருக்கக்கூடிய ராகு, 6ல இருக்கக்கூடிய கேது, கண்டிப்பா சொல்றேன், மீனராசிக்கு வந்து மிகப்பெரிய அளவுல செல்வாக்கு செலுத்துவாங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட கல்வி, திருமணம், வேலை வாய்ப்புகள், அங்கேயே குடிபெயர்வது போன்ற விஷயங்கள்ல செல்வாக்கு செலுத்துவாங்க. அதே மாதிரி 4ஆம் பாவத்துல வரக்கூடிய மே 13ஆம் தேதி உங்க ராசிநாதன் மிதுனத்துக்கு போவார். அதுக்கு பிறகுதான் உங்களுடைய கிரக நிலைமையுடைய விஷயங்கள் மாறும். உங்களுடைய ஜீவனஸ்தானம், உங்களுடைய ஆயுள் ஸ்தானம், உங்களுடைய விரயஸ்தானம், இங்கெல்லாம் குரு பார்வை வந்து விழும்போதுதான் மே 13க்கு பிறகுதான் மீனராசிக்கு வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வரும். ஆக இதை வச்சுதான் வந்து கிரக நிலைகளை வந்து எவ்வாறு செலுத்துது அப்படிங்கிறத வச்சு கோச்சார ரீதியான பலன்கள். இதை விட முக்கியமானது உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகம். அதை வச்சுதான் நம்ம தெளிவா சொல்ல முடியும் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில நீங்க எந்த டிசிஷன்ஸ் எடுத்தா உங்களுக்கு வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அடுத்த கேள்வி, இந்த ஆண்டு என்னுடைய தொழில் வாழ்க்கையில் எந்த மாதிரியான முன்னேற்றங்களை நான் எதிர்பார்க்கலாம்? இந்த விஷயத்தை பத்தி பேசும்போதும் மறுபடி நம்ம வந்து ஏதாவது ஒரு ராசியை உதாரணமா எடுக்கணும். அதுல நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கக்கூடிய ராசி வந்து மகர ராசி. மகர ராசியே அது தொழில் ஸ்தானம். காலபுருஷனுக்கு 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம், தொழில் காரகன் சனி பகவானுடைய வீடு, ஜீவனஸ்தானம் கூட. இந்த மகரத்துக்கு இந்த ஆண்டு தொழில் முன்னேற்றத்துக்கு எப்படி இருக்கும்னு சொன்னா, ஒரிஜினலா சொன்னா, அக்மார்க்ல சொன்னா 1000% நல்லா இருக்கு. மகர ராசிக்கு தொழில் முன்னேற்றம் இந்த ஆண்டு சூப்பரா இருக்கும். ஆனா எந்தெந்த தொழில்களுக்கு அப்படிங்கறத பத்தி நம்ம கவனமா பேசணும். ரியல் எஸ்டேட் தொழில், மருத்துவத்துறை, அரசியல், ஹோல்சேல் மொத்த வியாபாரங்கள், விவசாயம் சார்ந்த தொழில்கள், இப்போ ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்கு, புதுசா அது ஷோரூம் எல்லாம் வைக்கிறாங்க, அந்த மாதிரி தொழில்கள், கட்டுமானத்துறை, ஜவுளி கடைகள், இதெல்லாம் இந்த சம்பந்தப்பட்ட தொழில்கள் நீங்க இருக்கீங்க, விளையாட்டுத்துறை, இந்த மாதிரி விஷயத்துல நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப பிரகாசமா இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்த கேள்வி, எனது திருமண வாழ்க்கைக்கு மிக பொருத்தமான ராசி அல்லது நட்சத்திரம் இது? இதுல ரொம்ப சூட்சமும் இருக்குங்க. எந்த ஒரு ராசியும் எந்த ஒரு நட்சத்திரமும் பொருத்தம் இல்லை, கெட்ட ராசி கெட்ட நட்சத்திரம் அப்படி ஒண்ணு இல்லவே இல்லைங்க. இந்த விஷயத்தை நம்ம பேசும்போது நான் ஒரு மிகப்பெரிய உண்மையை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விரும்புறேன். முக்கியமா அந்த 10 பொருத்தம் அப்படிங்கிறது எனக்கு எந்த பயமும் இல்லை, அது ஒரு ஃபேக், அது ஒரு பொய். வேத ஜோதிடம், வேதிக் astrology என்று சொல்லக்கூடிய வேத ஜோதிடத்துல இந்த 10க்கு 10 பொருத்தம் அப்படிங்கிறது சொல்லப்படலை. இடைப்பட்ட நாட்கள்ல தான் இது பேசுறாங்க. இப்ப நீங்க ராசி பொருத்தம், நம்ம திருமணத்திற்கு பார்க்கக்கூடிய ரஜ்ஜு பொருத்தம், இதெல்லாம் பண்ணி 10க்கு 10 பொருத்தம் இருக்குன்னு சொல்லி தான் கல்யாணம் பண்றோம்.
10வது நாளே விவாகரத்து, திருமண முறிவெல்லாம் ஏற்படுறத கூட நம்ம பார்க்கிறோம். இதுக்கு என்ன காரணம்னா, வேத ஜோதிடங்கள்ல சித்தர்கள் சொன்ன திருமண பொருத்த முறை ஃபாலோ பண்ணப்படலை, ஏதோ ஒரு காரணத்தினால. அதனாலதான் திருமண முறிவுகள் அதிகமாக ஏற்படுகிறது. சரியான பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யும் பொழுது எப்படி பார்க்கணும் திருமண பொருத்தம் அப்படிங்கிறத அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க. நாம தான் பின்பற்றல. அவங்க சொன்ன முறை வேற. லக்ன பொருத்தம் 2, 5, 7, 8 இந்த இடங்கள் பொருந்தி வருவது, தசா புக்திகள் பொருத்தமாக இருப்பது நல்லா இருக்கா, இதெல்லாம் பார்த்து தான் திருமணம் செய்யணும்னு அவங்க சொல்றாங்க. இடைப்பட்ட காலத்துல யாரோ சில நபர்களால் அது மாற்றப்பட்டு வேறு விதத்துல அது பயணிக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ 10க்கு 10 பொருத்தம்ங்கிறது பொய் தான். இப்ப திருமண பொருத்தத்துக்கு எந்த ராசி அப்படி எந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது 12 ராசி நட்சத்திரம் பார்க்க முடியுமா? நேரம் இல்லை. வழக்கம் போல ஒரு ராசியை உதாரணமா எடுத்துப்போம், மீன ராசி. இப்ப மீன ராசிக்கு எந்த ராசி எந்த நட்சத்திரம் பொருந்தும்? இப்ப மீன ராசிக்கு பொருந்தக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா வந்து சிம்ம ராசி தகராறு இருந்தாலும் வண்டி ஓடிடும். அதற்கு பிறகு தனுசு ராசி நல்லா பொருந்தும். அதற்கு பிறகு மீனராசிக்கு பொருந்தக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு பார்த்தோம்னா கடக ராசி ரொம்ப பொருந்தும். ஓரளவுக்கு பொருந்தாத ராசி ஓரளவுக்கு பொருந்தக்கூடிய ராசின்னு தான் சொல்லணும். நீங்க நான் சொல்றதை பொறுத்த பொதுவான பலன்களை வச்சு உடனே அந்த ராசியை ரிஜெக்ட் பண்ணிடாதீங்க. ரேர் அக்கேஷன்ஸ்ல இந்த நான் சொல்லக்கூடிய பொருந்துற ராசியில கூட பிரச்சனைகள் இருக்கலாம், பொருந்தாத ராசியில கூட பெரிய அளவுல பொருந்தலாம். அது ரொம்ப ரேர் ஆஃப் the rare. 90% நம்ம சொல்லக்கூடியது கரெக்டா இருக்கும். அப்போ பொருந்தாத ராசிகள் அப்படிங்கிற பட்சத்துல மீன ராசிக்கு கண்டிப்பா நம்ம சொல்லணும்னா கன்னி ராசி கொஞ்சம் பொருந்தறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதே மாதிரி மிதுன ராசி பொருந்துறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதை விட்டுட்டோம்னாக்க மீன ராசிக்கு ரொம்ப பொருந்தாத ராசிகள் அப்படிங்கிறதுல விருச்சிகம் கொஞ்சம் பொருந்துறதுக்கு சிரமப்படும். இதுதான். இதை தவிர மீனராசிக்கு ஓரளவுக்கு ராசிகள் எல்லாம் பொருந்தும் தான், அதுல ஒன்றும் டவுட் இல்லை. ஆக நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தோம்னா மீனராசியில பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி 3 நட்சத்திரம் வருது. இதுல எப்பவுமே நட்சத்திரம் எந்த நட்சத்திரமோ நீங்க பிறந்த நட்சத்திரம் அதுல இருந்து 8வது நட்சத்திரம், இப்ப மீனராசிக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு பூரட்டாதி நட்சத்திரம்னு வச்சுப்போம். அதுல இருந்து 8வது நட்சத்திரம் பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து மிருகசீரிட நட்சத்திரம். மிருகசீரிட நட்சத்திரத்துல கொஞ்சம் மீனராசிக்கு பூரட்டாதியில பிறந்தா மிருகசீரிடத்துல பிறந்தா கொஞ்சம் சிக்கல்கள் வரலாம். எல்லோருக்கும் அல்ல, பெரும்பாலானவர்களுக்கு. அதே மாதிரி உங்க நட்சத்திரம் எதுவோ உத்தரட்டாதின்னு வச்சுக்கோங்க. உத்தரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து 8 நட்சத்திரம் எடுத்துங்க. உத்தரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், அதுக்கப்புறம் திருவாதிரை. அப்ப உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறக்கக்கூடியவர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரத்துல பிறக்கும் போது ஓரளவுக்கு சிரமங்கள் இருக்கு உறவுகள்ல அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். எப்பவுமே 8வது நட்சத்திரம் கொஞ்சம் பொருத்தமடைறதுல பிரச்சனைகள் இருக்கும். இப்படி பொதுவா சொல்றோம். இதுலயும் ரேர் அக்கேஷன்ஸ்ல ஒரு 10% மாற்றங்கள் இருக்கும், சூப்பரா பொருந்தும். அதனால அடுத்த நாலாவது கேள்வி என்னன்னா, எனது வாழ்க்கையில் முக்கிய தடைகளை கடப்பதற்கு நான் என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம்? மகர ராசியை எடுத்துப்போம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நாம சொல்லிதான் தெரியணுங்கிற அவசியம் இல்லை. கர்மஸ்தானத்துக்கு ராசி அது. இவங்களுக்கு எந்த தடைகள் இருந்தாலும் இயற்கையிலேயே நீங்க அதை தாண்டிடுவீங்க. ஆனால் என்ன பரிகாரம் செய்யலாம்? இப்ப மகரத்துக்கு சொன்னா கூட உங்க சுய ஜாதகம் பொதுவா பேசுறோம், உங்க சுய ஜாதகத்துல பலன்களை வச்சு லக்னம் இதெல்லாம் பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். இப்ப மகரத்திற்கு என்ன பலன்கள் செய்யலாம், பரிகாரம் செய்யலாம்? மகரத்திற்கு தடை இருக்கு, என்ன தடைகள் இருந்தாலும் என்ன பரிகாரம் செய்யலாம்? ஒரு எடுத்துக்காட்டுக்கு மகரத்திற்கு திருமண தடை இருக்கு, திருமணம் நடக்கல, லேட் ஆகுது. மகர ராசி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, ஸ்வயம்பர பார்வதி யாகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதை செய்யலாம். இல்லைன்னா நித்திய கல்யாண பெருமாள் கோவிலுக்கு சென்று 2 மாலைகளை சாத்தி அந்த மாலைகளை திருப்பி வீட்டில் எடுத்துட்டு வந்து மாட்டிட்டு கல்யாணம் முடிந்த பிறகு மணமகன் மணமகளோடு சேர்ந்து வந்து இந்த பழைய மாலையை வந்து நான் உனக்கு சாத்துறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வந்து பண்ணலாம். மகர ராசிக்கு வேற என்ன தடைகள் இருக்கலாம்? வியாபாரத்துல தடை இருக்குன்னு வச்சுக்கோங்க. மகர ராசி என்பவர்கள் சுதர்சன மகாசக்கர யாகம்னு இருக்கு, அதை பண்ணலாம். இல்லைன்னா இந்த 15 வயசுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு கல்விக்கான உதவிகளை செய்யலாம். அதே மாதிரி 65-70 வயது மேற்பட்ட முதியவர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். இதையெல்லாம் ஒரு பரிகாரம். முக்கிய தடைகளை நீக்கக்கூடிய பரிகாரமா இதை தான் நம்ம பார்க்கணும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் முக்கியமா நீங்க செய்யக்கூடியது, மறக்காம செய்யக்கூடியது, உங்களுடைய அப்பா அம்மாவை ரொம்ப நல்லா பார்த்துக்கணும். அவங்களுடைய மரியாதை, அவங்க கிட்ட அன்பு செலுத்துவது, இதையெல்லாம் நீங்க செய்யும் போது தடைகளே வராது. முதல்ல பெற்ற அப்பா அம்மா, அதுல தடையே வராது. தடைகளை தகர்ப்பதற்கான பரிகாரம் வந்து நம்ம பொதுவா சொன்னாலும் குறிப்பிட்ட உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்தாதான் உங்களுடைய பிரச்சனை என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதற்குண்டான சரியான பரிகாரத்தை நம்ம சொல்ல முடியும். ஆக என் உயிரினும் மேலான அன்பு நேயர்களே, இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். இதற்கப்புறம் அடுத்த காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.